ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக PachaiPayaru Kozhukattai எப்படி பண்ணுறதா பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ண பார்க்கலாம். ஒரு குக்கரை எடுத்துகிட்டு அதில் தேவையான Pachaipayaru எடுத்துகிட்டு அதை கழுவி எடுத்து வந்து தண்ணி சேர்த்து ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சு ரெண்டு மூடி வச்சு ஒரு 2 விசில் விட்டுக்கலாம். அதுக்குள்ளே வெல்லத்தை இடித்து எடுத்து தேங்காயை துருவி வச்சுக்கலாம். அது இன்னொரு பாத்திரத்தில் வந்து பச்சரிசி சேர்த்து அதில் உப்பு சேர்த்து சுடு தண்ணி சேர்த்து நல்லா வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு அதில் கொஞ்சம் நெய் சேர்த்து தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம், கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும். அதுக்கப்புறம் அதுலேயே வெல்லத்தை சேர்த்து வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் ஏலக்காய் பவுடர் சேர்த்து கொஞ்சோண்டு பூர்ண கொழுக்கட்டைக்கு இப்படியே எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் Pachaipayaru நல்லா வெந்து வந்து லைட்டாக மசிச்சு விட்டு சேர்த்துட்டு இப்போ வந்து அச்சில் நான் செஞ்சுருக்கேன். இப்போ பச்சரிசி மாவு வச்சு அதில் வந்து பூர்ணத்தை வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு நான் வந்து இன்றைக்கி இட்லி பாத்திரத்தில் வச்சுருக்கேன். நீங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி இலையில வச்சு பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து வேக வச்சு எடுத்தால் நம்மளோட கொழுக்கட்டை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.